Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? பகுதி ஈல நம்ம தமிழ் அறிஞர்கள் போட்டாச்சு. அடுத்தது புது கவிதை, மரபு கவிதையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ தமிழில் கடித இலக்கியம் டாபிக் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். 13 கேள்விகள் வந்து காந்தி அவர்கள் வந்து இன்ன வரைக்கும் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த 13 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். காந்தியடிகள் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னா 6th third டேர்மில் தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ஒரு டாபிக். சரிங்களா? இயல் 1ல் தேர்ட் டேர்மில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காந்தி, அங்கே மட்டும் தான் காந்தி பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ காந்தி பற்றி நம்ம வந்து படிக்கலாம். சரிங்களா? புது புக்கில் செக் பண்ணிக்கோங்க. காந்தியடிகள் வந்து எப்போ வந்து சென்னைக்கு வந்தார் அப்படின்னு கேட்பாங்க. 1919 பிப்ரவரி மாதம் சென்னைக்கு வந்து வந்திருப்பார். சரிங்களா? எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசு ரவுலட் சட்டம் வந்து போட்டிருப்பாங்க. அதை எதிர்த்து ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்காக தான் காந்தியடிகள் வந்து வந்திருப்பாரு. சரிங்களா? அது பற்றி ஒரு கருத்தாய்வு கூட்டம் வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி வீட்டில் வந்து நடந்திருக்கும். சரிங்களா? 1921 செப்டம்பர் மாதத்துல காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு. அப்போ எங்கே வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து புகை வண்டியில் போயிட்டு இருப்பாரு. போகும் வழியில் இடுப்பில் ஒரு துண்டு மட்டும்தான் அணிந்திருப்பதை வந்து பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு இவரும் என்ன பண்ணுவார்னா துண்டு தலைப்பாகையும் அணிவதை வந்து வழக்கமாக கொண்டிருப்பார். அங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ சொல்லணும்னு அவசியம் இல்லை. எளிமையின் திருக்கோலமாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் அவர்கள் தான். அடுத்தது அவர் முறை காரைக்குடியை சுற்றி பார்க்க போகும்போது அங்கே காணக்கடுத்தான்னு சொல்லி ஒரு ஊர் இருந்திருக்கும். அங்கே ஒரு வீட்டில் வந்து தங்கியிருப்பாங்க. அந்த வீட்டில் வந்து ஆடம்பரமான பொருளெல்லாம் அழகு செஞ்சுருப்பாங்க. அது எல்லாமே வெளிநாட்டு சாதனங்கள் தான். ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொருட்களை வச்சு ஒன்றுமே இது பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை பற்றி காந்தியடிகள் வந்து சொல்வார். அது வந்து இந்த பாயிண்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட், ஜியுபோ தமிழ் கையேடு தமிழை வந்து கவர்ந்ததாக சொல்லியிருப்பார். திருக்குறள் அவரை பெரிதும் கவர்ந்த நூலுன்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்தது 1937 சென்னையில் ஒரு இலக்கிய மாநாடு வந்து நடந்திருக்கும். ஒரு இலக்கிய மாநாடு எப்போ நடந்ததுன்னு கேட்பாங்க. 1937 எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில். அதுக்கு உவேசா சுவாமிநாதர் என்ன பண்ணியிருப்பார்னா வரவேற்பு குழு தலைவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? அந்த இலக்கிய மாநாட்டுக்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யாரு? உவேசா அவர்கள். சரிங்களா? காந்தியடிகள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரியவரோட அடிநிலையிலிருந்து தான் நான் வந்து தமிழ் கற்கணும் அப்படின்னு சொல்லி ஆவல் உண்டாது அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். யாரு? உவேசா அவர்களோட அடிநிலையில் தான் தமிழ் கற்கணும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? பாரதியார் இவர் எங்கள் கவிஞர், எங்கள் தமிழ்நாட்டின் கவிஞர் சொன்னது ராஜாஜி. இவரை பத்திரமா பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா?
இதில் அவ்வளோதான்ப்பா காந்தியடிகள் பற்றி. ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் உங்களுக்கே தெரியும், மதுரை தான். காந்தியடிகள் யாரோட அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் சொன்னார்? உவேசா அவர்களோட அடிநிலையிலிருந்து தான் தமிழ் கற்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இலக்கிய மாநாடு எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கிய மாநாடு எங்கே நடந்திருக்கும்? சென்னையில். தமிழ்நாட்டு கவிஞர், நான் இப்போ தான் சொன்னேன், தமிழ்நாட்டு கவிஞர் சொல்லி யாரை சொல்லியிருப்பாரு? பாரதியாரை சொல்லியிருப்பாரு. குற்றாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருவி. தமிழ் கையேடு தன்னை கவர்ந்ததாக கூறியிருப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, ஜிபோ. சரிங்களா? சரி, இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். காந்தியடிகள் பற்றி இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் தமிழில் கேட்டிருக்காங்க அப்படின்னா 13 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஐஎன்எம்ல படிப்பீங்க, அதுக்கப்புறம் தமிழக வரலாறு பண்பாடுல யூனிட் 8ல் காந்தியடிகள் பற்றி படிப்பீங்க. சரிங்களா? அங்கெல்லாம் நீங்கள் டீப்பாக படிச்சுட்டு வந்தீங்கனாலே இந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ தமிழில் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காந்தியடிகள் பற்றி நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? காந்தியடிகள் வந்து சிரவண பிதுர்த்தி நாடக நூலை படித்த போது தான் அவரோட பெற்றோரையும் வந்து அன்பு செலுத்த விரும்பினார். யார் மூலயமா அவர் வந்து அன்பு செலுத்தினார், எந்த புத்தகத்தை படித்ததன் மூலயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். குரூப் 4 கொஸ்டினில் வந்து கேட்டிருந்தாங்க. சிரவண பிதுர்த்தி, சிரவண பிதுர்பத்தினா இந்த நாடக நூலை படித்ததுக்கு அப்புறம் தான் அவர் அவங்களோட பெற்றோர்கிட்ட அன்பு செலுத்தினார். சரிங்களா? அடுத்தது ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்தபோது தான் நான் ஒரு சத்தியவானா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த நாடகத்தை பார்த்தபோது? ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்தபோது நான் ஒரு சத்தியவானா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, உருது மொழியை வந்து எடுத்துக்குவார். சரிங்களா? பகவத்கீதையை படித்தது மூலம் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா மன உறுதியை வந்து அடைஞ்சிருப்பாரு. சரிங்களா? இதெல்லாம் கேட்பாங்க, சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும் 2024 குரூப் 4ல் பகவத்கீதையை படித்ததன் மூலமாக தான் மன உறுதியை பெற்றார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எதை? பகவத்கீதை. அப்போ சிரவண பிதுர்த்தி படித்தது மூலயமா பெற்றோர்கிட்ட அன்பு செலுத்தினாரு. ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்தது மூலயமா ஒரு சத்தியவானா இருக்க நினைச்சாரு. பகவத்கீதையை படித்தது மூலயமா ஒரு மன உறுதியை பெற்றார். சரிங்களா? அடுத்தது மதன் மோகன் மாளவியாவோட ஆங்கில பேச்சு வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் அவரோட தாய்மொழி பேச்சு தங்கத்தை போல ஒளி வீசுது அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான் சொல்லியிருப்பாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் அவருடைய தமிழ் பேச்சு தங்கத்தை போல வீசுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பழைய புக்கில் வந்து இது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, உங்களுக்கே தெரியும், நம்ம ஸ்கூல் புக்கில் படித்தோம். 1919 சென்னை வந்திருப்பாரு. எதுக்காக வந்தார்? ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்துறதுக்காக சென்னை வந்து வந்திருப்பாரு. அப்போ ராஜாஜி வீட்டில் வந்து கூட்டம் நடக்கும். அப்போ பாரதியார் வந்து கூட்டத்துக்கு தலைமை தாங்க முடியுமான்னு கேட்டபோது, ஆஹா எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து போயிடுவார்.
அப்போ பார்த்து இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு சொல்லி ராஜாஜி சொல்லுவார். ஆஹா, இவர் வந்து இந்தியாவோட சொத்து, நீங்கள் பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1921 செப்டம்பர் மாதத்தில் மதுரைக்கு வந்து வந்திருப்பார் புகை வண்டியில். அது உங்களுக்கே தெரியும். அங்கே இருக்க மக்களோட ஏழ்மை நிலையை பார்த்து தான் இவரும் என்ன பண்ணியிருப்பாரு, கதர் துண்டு உடுத்த அணிஞ்சிருப்பாரு. அடுத்தது 1937 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இலக்கிய மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, அடுத்தது காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். நம்ம காந்தியடிகள் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, தமிழில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் அப்படின்னா வீடு மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்றது யாரு, காந்தியடிகள் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது இங்கே பாருங்க, மேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி ஆள் ஏராளம் அப்படின்னு சொன்னது மூவா தம்பிக்கு எழுதிய கடிதம். அடுத்தது துறைமுக நகரங்களில் வாழும் மக்களோட வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களின் போக்குவரத்து. இது யாருது? ஆனந்தரங்கனோட நாட்குறிப்பு. இது உங்களுக்கே தெரியும். அடுத்தது அகிம்சா தருமத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிஞ்சதுன்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாரு? காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கெடாத அறப்போர் சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. காந்தியடிகள் என்ன இது வரைக்கும் 13 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும், நமக்கு ஆன்சர் பண்ணுறது நமக்கு தெரியாது. அடுத்தது பாருங்க, நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிப்பெறுகிறதுனாலே நாட்குறிப்புனாலே போட்டுருவீங்க, ஆனந்தரங்கர் தான். சரிங்களா? அடுத்தது பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியிருக்காரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. அடுத்தது உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையை கூற விரும்புகிறேன்னாலே உங்களுக்கே தெரியும் காந்தியடிகள் தான். சத்திய சோதனைனாலே காந்தியடிகள் போட்டுருவீங்க. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியிலே தான் பேசுகின்றனர் சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? மூவாவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. தென்னாப்பிரிக்க வரலாற்றை யாருடைய பேர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை பேர் தான் சொல்லியிருப்பாங்க. தமிழக மகளிர்ன்ற சிறப்பில் தில்லையாடி வள்ளியம்மை பற்றி படிப்பீங்க. சரிங்களா? அவங்களுடைய காலம் அப்படின்னா 1898லேருந்து 1913 வரைக்கும். சரிங்களா? அவங்க சோக்கன்ஸ்பர்க் தென்னாப்பிரிக்காவில் தான் அவங்க வந்து பிறந்திருப்பாங்க. சரிங்களா? வள்ளியம்மை தாயார் பிறந்த ஊர் தான் அவங்களுக்கு தில்லையாடி அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 1913 டிசம்பர் 23 வால்கரசுன்ற ஒரு பிளேஸில் அவங்க வந்து ஒரு அறப்போரில் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து இறந்த போது காந்தியடிகள் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மை மரணம் வந்து எனக்கு பேரடியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். நம்பிக்கை தான் அவரோட ஆயுதம் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பார்னா, தில்லையாடி வள்ளியம்மை பற்றி இந்திய ஒப்பீனியன் அப்படின்ற இதெல்லாம் காந்தியடிகள் வந்து எழுதியிருப்பார். தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி இந்திய ஒப்பீனியன் அப்படின்ற இதெல்லாம் காந்தியடிகள் வந்து எழுதியிருப்பார், உங்களுக்கே தெரியும். சரிங்களா?
தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மை பேர் வந்து என்றைக்குமே நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் நூலில் வந்து சொல்லியிருப்பார். எந்த நூலில்? தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் நூலில் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க பிறந்த ஊரே ஜோகன்ஸ்பர்க், தென்னாப்பிரிக்காவில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க அம்மா பிறந்த ஊரையே அவங்களுக்கு வந்து பேராக வந்து வச்சாங்கன்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? தில்லையாடி நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடையூருக்கு தெற்க 3 கிலோமீட்டரில் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்கால பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு, பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை பேர் வந்து வச்சிருப்பாங்க. எங்கே? சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்கால பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு தில்லையாடி வள்ளியம்மை பேர் வந்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? தில்லையாடியால் தமிழக அரசு அவரோட சிலையை வந்து நிறுவியிருப்பாங்க. அவங்களோட சிலையை வந்து நிறுவியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோஆப்டெக்ஸ் என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சென்னையில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களோட 600வது விற்பனை மையத்துக்கு தலையாடி வள்ளியம்மை அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வந்து சுட்டி பெருமைப்படுத்தியிருப்பாங்க. 1913 பிப்ரவரி 22ஆம் நாள் அவங்களோட 16ஆம் அகவையில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மரணம் அடைஞ்சிருப்பாங்க. சரிங்களா? தில்லையாடி வள்ளியம்மை பற்றி அவ்வளோதான். நான் எதுக்காக இவ்வளோ டீப்பாக வந்து சொன்னேன் அப்படின்னா டக்குன்னு நான் சொல்லிட்டு போனால் உங்களுக்கு வந்து புரியாது. ஸோ தில்லையாடியம்மை எதுக்காக காந்தியடிகள் அவரை சொன்னாங்க? ஏன்னா தில்லையாடி வள்ளியம்மை அறப்போர் முறையில் இறந்துட்டாங்க. ஸோ அது அவருக்கு பேரடியாக இருந்துச்சு. அதனால அவர் இந்தியன் ஒப்பீனியன் நூலில் வந்து அதை வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? இப்போ புரியுதா? இப்போ சொன்னால் உங்களுக்கு வந்து புரியும், அதுக்காக தான் சொன்னேன். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாளை வந்து சொல்லுவாங்க. இப்போ அம்புஜத்தம்மாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1899 ஜனவரி மாதம் வந்து பிறந்திருப்பாங்க. பெண் அடிமைக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பாங்க. எதுக்காக பெண் அடிமைக்கு எதிராக? இதெல்லாம் ஓல்டு புக்கில் வந்து படிச்சிங்கன்னா தான் தெரியும். மகாகவி பாரதியாரோட பாடலை பாடி பாடி என்ன பண்ணியிருப்பாங்க? விடுதலை உணர்வை ஊட்டியிருப்பாங்க. யாரோட பாடலை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பாரதியாரோட பாடல்களை. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட செல்லமான மகள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள். சரிங்களா? தந்தையோட பேரையும் காந்தியடிகளோட பேரையும் ரெண்டுத்தையும் வச்சு சீனிவாச காந்தி நிலையம் சொல்லி ஒரு தொண்டு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன? சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டு நிறுவனத்தை யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு 1964 தாமரை திரு விருது வந்து கொடுத்துருப்பாங்க. நான் கண்ட பாரதம் வந்து அவங்க 70 வயசுல வந்து எழுதியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். அரை நிர்வாண பக்ரி என்று காந்தியடிகளை ஏளனம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சர்ச்சில் அவர்கள் தான் ஏளனம் பண்ணியிருப்பாரு. ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான். ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யாரு? காந்தியடிகள். காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு சொல்லி ஏளனம் செஞ்சவர் யார் அப்படின்னா சர்ச்சில் தான். காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது தனது முதல் தன் பெற்றோரின் அன்பு செலுத்தலானார் சொன்னா சிரவண பிதுர்பத்தி. சரிங்களா? சிரவண பிதுர்பத்தி. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு சொன்னது யாரு? சர்ச்சில் வந்து சொல்லியிருப்பாரு.
சோவியத் அறிஞர் தாசுல்தால் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழை பயில தொடங்கின அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? காந்தியடிகள் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? வட்டமேசை மாநாடு எப்போ நடந்துச்சுன்னா நீங்கள் ஐஎன்எம்ல படித்தாதான் இந்த கேள்வி வந்து போட முடியும். ஐஎன்எம் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா காந்தியடிகள் வந்து எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் போடலாம். சரிங்களா? முதல் வட்டமேசை மாநாடு, இரண்டாம் வட்டமேசை மாநாடு, மூன்றாம் வட்டமேசை மாநாடு, யார் வட்டமேசை மாநாடுலாம் கலந்துக்கிட்டாங்க, யார் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க, அதெல்லாம் நீங்கள் அங்கே தெளிவாக படிப்பீங்க. சரிங்களா? சரி, இங்கே வட்டமேசை நடந்த ஆண்டு மட்டும் கேட்குறாங்க. 1930 வட்டமேசை மாநாடு வந்து நடந்திருக்கும். சரிங்களா? அடுத்தது கடைசி கேள்வி பாருங்க. ஆ புத்திரனே, அமுத சுரபியை தான் நீ தந்து சென்றாய், இப்போது எங்கள் கையில் இருப்பதோ பிச்சை பாத்திரம். ஆபுத்திரன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அமுத சுரபி. ஓகேங்களா? அப்போ ஆபுத்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள், அமுத சுரபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை. சரிங்களா? ஓகே, இப்போ காந்தியடிகள்லேருந்து 2012லேருந்து 2024 வரைக்கும் 13 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 6th term 3ல் நமக்கு தமிழ்நாட்டில் காந்தியடிகள்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அங்கே கொஞ்சம் பார்த்தோம். பார்த்துட்டு பேசிக்காக நம்ம காந்தியடிகள் பற்றி தெரிஞ்சாலே நம்ம ஓரளவுக்கு நம்ம கொஸ்டின்ஸ் வந்து மேட்ச் பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.